Hi my dear beautiful world peoples and உலக மக்களே, குட் மார்னிங். ஆமாம், தினத்தந்தி செய்திகள் 28/7/2025. அப்படி செய்திக்குள்ளே போயிடலாம். சி this செய்திங்கப்பா, இது பயங்கரமாக இருக்குதுங்க, பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. சி டைட்டிலே பயமாக இருக்குதுங்க, பயமுறுத்துதுங்க. அது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நடிகர் விஜய் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டலாம். சாவடிச்சிடுவானுங்க போல இருக்குது இந்த மக்களை. மோசமான மக்களாக இருக்கிறானுங்கப்பா. என்னமோ பார்க்கலாம், உள்ள போய் பார்ப்போம் என்ன போட்டிருக்காங்கன்னு. சென்னை, ஜூலை 28. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வீட்டுக்கும் தவெக தலைவர் நடிகர் விஜய் வீட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் விமான நிலையத்திற்கும் மிரட்டல் கடிதங்கள் வந்தன. My God. சரி, அப்புறம் அப்படியே போவோமா? தொடரும் அட்டூழியம். சென்னையில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக அடிக்கடி இமெயில் மூலம் மிரட்டல் கடிதங்கள் வந்த வண்ணம் உள்ளன. கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் முக்கிய அரசு அலுவலகங்களுக்கு இமெயில் மூலம் தொடர்ந்து மிரட்டல்கள் கடிதங்கள் வருகின்றன. குறிப்பாக சொல்லப்பட போனால் மிரட்டல் கடிதங்கள் வராத முக்கிய அலுவலகங்களே இல்லை என்றே சொல்லலாமாங்க. அப்போ மொத்தத்தில் வந்துருக்குது, ஜான் பாஸ்கோ வீட்டுக்கு தான் வரல போல இருக்குது. சரி, ஓகே, அப்படியே போகலாம். தொடரும் அதான் பார்த்துட்டோம். கீழே வந்து என்ன இருக்குதுனாக்கா, ஆமாம், எனது ஆமாம், கடிதங்கள் வராத முக்கிய அலுவலகங்களே இல்லை என்றே சொல்லலாம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நேற்று முன்தினம் நள்ளிரவு 21வது முறையாக மிரட்டல் கடிதம் வந்தது. வழக்கம் போல போலீசார் சோதனை நடத்தினார்கள். வெறும் புரளி என்பது தெரிய வந்தது. இதே போல சென்னை விமான நிலையத்துக்கும் நேற்று முன்தினம் நள்ளிரவு இமெயில் மிரட்டல் வந்தது. அங்கும் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். முதலமைச்சர் வீட்டுக்கும் மிரட்டல். இந்த சூழ்நிலையில் நேற்று அதிகாலை 4:30 மணி அளவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வீட்டில் வெடிகுண்டு வைத்து உள்ளதாக சென்னை போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு மர்ம நபர் ஒருவர் போனில் பேசினார். அவர் தனது பெயரை வினோத் என்று குறிப்பிட்டார். வழக்கம் போல அதுவும் புரளியாகவே இருந்தது. இதேபோல் சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைவர் நடிகர் விஜயின் வீட்டிலும் குண்டு வெடிக்கப் போவதாக நேற்று அதிகாலை 5:30 மணி அளவில் மர்ம நபர் ஒருவர் போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு போனில் பேசினார். உடனடியாக போலீசார் சோதனை நடத்தினார்கள். அதுவும் வெறும் புரளி என்று கூறப்பட்டு உள்ளது. மிரட்டல் மன்னன். நடிகர் விஜய் வீட்டுக்கு மிரட்டல் விடுத்ததாக நபர் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தைச் சேர்ந்த புவனேஸ்வர் என்று தெரிய வந்தது. இவர் மிரட்டல் விடுக்காத தலைவர்களே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏற்கனவே பல முறை தலைவர்களின் வீடுகளுக்கு மிரட்டல் விடுத்து உள்ளார். கைதாகி சிறைக்கும் சென்று உள்ளார். இவரை மனநல ஆஸ்பத்திரியில் சேர்த்து போலீசார் மருத்துவ சிகிச்சையும் செய்து பார்த்தனர். ஆனாலும் இவரது மிரட்டல் பாணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தற்போதும் நீலாங்கரை போலீசார் இவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொண்டு உள்ளனர். செய்தியை பார்த்து இவர் தொலைக்காட்சி செய்தியை பார்த்து கொண்டே இருப்பார் என்றும், அவ்வாறு பார்க்கும்போது செய்தியில் கட்சி தலைவர்கள் யார் பெயரையாவது குறிப்பிட்டால் உடனே கையில் செல்போனை தூக்கி விடுவார். குறிப்பிட்ட தலைவர் வீட்டில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து மிரட்டுவார். இப்படி தொடர்ந்து மிரட்டல் மன்னனாக செயல்படும் புவனேஸ்வர் மீது அடுத்து என்ன நடவடிக்கை எடுப்பது என்று போலீசார் ஆலோசனையில் உள்ளனர். தற்போது வந்த 4 மிரட்டல் சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இமெயில் மூலம் ஒரு மிரட்டல் கடிதங்கள் வெளிநாட்டில் இருந்து அனுப்பப்படுகிறது. இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை போலீசார் இன்னும் கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். என்னவெல்லாம் இன்னும் கூத்துகள் நடக்க போகிறதோ. ஆமாம், எல்லா கூத்தையும் பார்த்து தானே ஆகணும். வெயிட் பண்ணி எல்லாத்தையும் பார்ப்போம். Thank you.